Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நம்ம பார்லி அடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பார்லி அரிசி, அரை டம்ளர் ஜவ்வரிசி, ஒரு கப் அவல், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நல்லா கழுவி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஊறின அரிசியை வந்து நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. கலந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு பொடியாக நறுக்குன வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்திட்டு கூடவே வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பாலாக்கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு திருப்பி கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு தவாவை வச்சு தவா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி அடைகளாக ஊற்றிக்கலாங்க. சுற்றி எண்ணெய் விட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் இட்லி பொடி போட்டுட்டு அப்படியே நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா 2 சைடு செவக்க விட்டு எடுத்தால் நம்மளுக்கு அடை வந்து ரெடிங்க. இனி ஒரு அடையும் ஊற்றிட்டேங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா சத்தான நம்மளுடைய பார்லி பாலாக்கடை ரெடி.